மகாவும் சூர்யாவும் இந்த பிரச்சனைலாம் தீர்ந்து சீக்கிரமாக சேரணும்னு நினைக்கிறவங்க என் சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. மகா வந்து கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க. வீட்டை விட்டு போனவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு கூட போகலை. ஏன்னா ஐஸ்வர்யா மகாவோட அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க, விஷயத்தெல்லாமும் சொல்லியிருக்காங்க. அப்போ மகா அங்கே வரலன்னு சொல்லியிருக்காங்க. மகாவோட அம்மா சூர்யா, விஜய் எல்லாரும் ஆள் ஆளுக்கு தேடிக்கிட்டே இருக்காங்க. மகா போய் ஒரு கோவிலில் அமைதியாக உட்காந்துடுறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ சூர்யாவும் ரொம்ப நேரம் தேடுறாரு, கிடைக்கல. அப்போ ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு வாட்டி தான் கோச்சிக்கிட்டு மகா போயிட்டாங்க. உடனே அந்த யோசனை சூர்யாவுக்கு வந்தது. ஏற்கனவே மகா கோச்சிக்கிட்டு தானே போயிட்டா, ஒரு கோவிலில் போய் உட்காந்துருந்தால நம்ம போய் அதே கோவிலில் போய் ஏன் தேடக்கூடாது அப்படின்ட்டு, ஆமாம் கரெக்ட் அங்கே தான் உட்காந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதே கோவிலுக்கு போய் ஓடி போய் தேடுறாரு. மகா அங்கே கரெக்டாக அழுதுகிட்டே உட்காந்துட்டே இருக்காங்க. அவள் மகா அப்படின்ட்டு போய் கூப்பிட்றாரு. அவங்க முகத்தை திருப்பிட்டு இங்கே ஏன் வந்தீங்க, என்னை எங்கேயுமே நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செஞ்சு வீட்டுக்கு வா மகா அப்படின்னு கேட்குறாங்க. கூப்பிட்ற உரிமையை நீங்கள் இழந்துட்டீங்கன்னு சொல்கிறாங்க.